கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை பிலிப்பியர் 4 அதிகாரம் 1 வசனம். ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள் என்று சொல்லி இங்கே பவுல் ஒரு அறிவுரையை சொல்றதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள்ளே, கர்த்தரில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொள்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய குடியிருப்பு இங்கே இல்லை, அது பரலோகத்தில் இருக்கிறது. நாம் பார்க்கிற இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. ஒரு நாள் இந்த உலகத்துக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. முடிவு வரும்போது நாம் வேறு ஒரு உலகத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க போகிறோம். அதை தான் பரலோகம், பரதேசி என்று சொல்லுகிறது. இப்படி பல விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி பிரியமானவர்களே, இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. இதற்கப்புறம் நாம் வேறொரு உலகத்தில் நாம் பிரவேசிக்க போக இருப்பதால் அந்த உலகத்திற்குரிய அந்த குடிமகனாக, பரலோக குடிமகனாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருக்குள்ளே நாம் நிலைத்திருக்க வேண்டும். எப்படி நிலைத்திருப்பது? அழகாக ஒரு உவமை ஆண்டவர் சொல்றார். விதைக்கிற ஒருவன் புறப்பட்டான், அவன் 4 இடங்களிலே விதையை தூவுகிறான். அதிலே சில விதைகள் முள் உள்ள இடங்களிலே அது வந்து விழுகிறது. அந்த முள் எதை காண்பிக்கிறது? நாட்கள் ஆக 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 அந்த முள் வளர்ந்து அந்த விதையை நெருக்கி போடுகிறது என்று அவர் சொல்லுகிறார். இது எதை காண்பிக்கிறது? ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி இந்த உலகத்திலே அவன் ஆண்டவரை தேடி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவனுடைய வாழ்க்கையில் கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனைகளும் வரும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் மங்கி அவன் பின்மாற்றமான ஒரு நிலைமைக்கு அவன் போய்விடுகிறான். அப்படி அல்ல, நமக்கு இந்த உலகம் நிரந்தரம் அல்ல. இதுக்கப்புறம் ஒரு உலகம் இருக்கிறது. என்ன போராட்டம் வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன கடினமான சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் நாம் தொடர்ந்து நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும் போது அந்த மேலான ஆசீர்வாதத்தை நாம் பெறுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆண்டவர் வைத்திருக்கிற பரலோக நன்மையை நாம் பெற்று நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். ஆகையினால நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மறுரூபம் அடைவோம். அப்பொழுதுதான் நாம் அவரோடு சேர்ந்து கொள்வோம். அப்பொழுதுதான் நாம் அவரோடு நித்திய நித்திய காலமாக நாம் வாழ முடியும். ஆகையினால பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வருகிற சோதனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் நாம் ஜெயம் கொண்டு அவருக்குள்ளே நாம் நிலைத்திருக்கும் போது அந்த நன்மை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஆகையினாலே கர்த்தரிலே நிலைத்திருப்போம், அந்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.